போடா லூசு. ஐயோ ஐயோ, வாய பற.
ஏம்மா ஏம்மா ஏம்மா.
ம். சிப்பா.
பாஜகவை ஒழித்து கட்ட ஓபிஎஸ் முடிவு செய்திருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கு. எப்படி ஓபிஎஸ் கூட தைரியம் வந்தது, எதற்காக ஓபிஎஸ் இப்படி பண்ண போகிறாரு, என்ன பண்ண போகிறாரு அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த பகுதியில். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி உறுதியாகவும் இறுதியாகவும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒருவேளை தினகரனையோ சசிகலாவை கூட கட்சியில் சேர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, ஆனால் ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் மீண்டும் சேர்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டுருக்காரு. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்துட்டு ஓபிஎஸ் எப்படி ஒழிக்க போகிறாரு பிஜேபி அப்படின்றத நம்ம அடுத்து பார்க்கலாம். இப்போ ஏன் ஓபிஎஸ் ஓபிஎஸ் மேலே இபிஎஸ் இவ்வளோ க கொலகாண்டா இருக்கார் அப்படின்னா, அதெல்லாம் கொலகாண்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பொதுச் செயலாளராக இருந்த ஓபிஎஸ்ஸை துணை இணை பொதுச் செயலாளராக இருந்த இணை ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் இருந்த ஓபிஎஸ்ஸை இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்த இபிஎஸ் கேம் பிளே பண்ணி வெளியில் துரத்தி விட்டுட்டாரு. அவர் வெளியில் போய் பல வழக்குகளை போட்டு அதிமுக இரட்டலையும் கைப்பற்றுவதற்காக பல வேலைகள் செஞ்சு பார்த்தாரு. இன்னும் அதுக்கான முடிவு வரல. கோர்ட்டில் ஓ ஓபிஎஸ் தோத்துட்டாரு, அப்பீல்லையும் தோத்துட்டாரு. இப்போ எலெக்ஷன் கமிஷனில் போய் பெண்டிங்கில் நிற்கிது. ஸோ இப்படி இருக்கும்போது ஓ இபிஎஸ் ஏன் ஓபிஎஸ்க்கு பயப்படுறாரு அப்படின்னா, மீண்டும் அவரை கொண்டு வந்தால் மீண்டும் அவருக்கு ஒரு பொதுச் செயலாளர் இணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்க வேண்டியிருக்கும். உடனே இந்த கட்டமைப்பை உடைக்கக்கூடிய வேலையை செய்துவிட்டு மீண்டும் நம்மளை கவுத்துறதுக்கான வேலையை பார்ப்பார். இவர் அதிகாரத்தில் இருந்தவர் திருப்பி இவரை கூட்டு வந்துட்டோம்னாலே பழைய ஒருங்கிணைப்பாளர் இணை ஒளி ஒருங்கிணைப்பாளர் போஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அப்போ நம்ம ஒளிஞ்சு போயிடுவோம் அப்படின்றது தான். அந்த பயத்தில் தான் இபிஎஸ் வந்து ஓபிஎஸ்ஸை வர வேணான்றார். வேறு எந்த காரணம் கிடையாது. இபிஎஸ் ஓபிஎஸ் வந்து சசிகலாவோடவும் தினகரனோடவும் டேஞ்சரான ஆள் கிடையாதுன்னா அது இபிஎஸ்க்கும் தெரியும். ஆனால் அவர்கள் எந்த பதவியிலும் இல்லை, அவர்கள் எந்த பதவியிலையும் வ வைக்கவில்லை. ஆனால் நம்ம தான் அந்த பதவியில் இருந்திருக்கோம். இப்போ நம்ம தான் பொதுச் செயலாளராக இருக்கோம். எனவே நம்ம எடுக்கிற முடிவு தான். ஆனால் ஓபிஎஸ் வந்தால் வேறு மாதிரி மாறும்னு நினச்சி அவரை சேர்க்க மாட்டேன்றார், ஒரே பிடிவாதம் பண்ணிக்கிறார். ஸோ இதுக்கிடையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் கெஞ்சி காலில் விழுந்து கேட்டு பாருங்க, ஐயா உங்களை சந்திக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுங்க, தமிழ்நாடு வரும்போது உங்களை நான் சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தருவீர்களா அப்படின்லாம் வந்து அறிக்கை வெளியிட்டார் ஓபிஎஸ். யாரும் மோடியை சந்திக்கிறதுக்கு மோடி நோன்னு சொல்கிறார். ஏன் நோன்னு சொன்னார்னா, எடப்பாடியார் ச சந்திப்பதற்கு அவர் நேரம் ஒதுக்கி விட்டார். அப்போ இந்த இவருக்கு அவருக்கு ஆகாது, இவரை சந்தித்தோம்னா ஏன்னா கூட்டணியில் இருக்கோம், இப்போ பொதுச் செயலாளராக இருக்கார், எதுக்கு அவரை போய் பாவம் மனம் நோக வச்சுக்கிட்டு அப்படின்ட்டு எடப்பாடியாருக்கு இப்போ ஒரு பாஸை கொடுத்து கேவலம் பாஸ் மாட்டிட்டு போகிறார்.
ஒரு முதலமைச்சராக ஒரு மாநிலத்தில் நான்கு மா மாதங்கள் இருந்தவரை இவர் அடையாளம் தெரியாதான். தமிழ்நாட்டுக்குள்ளே மோடி வராரு, பல வடக்கன்ஸ் வராங்க, கூட அரசியல்வாதிகளாம் வராங்க, இவங்களெல்லாம் அடையாளம் தெரியுமா? இங்கே நாலு வருஷமாக முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ்க்கு இபிஎஸ் அடையாளம் தெரியாதுன்னு சொல்லி பாசி எவ்வளோ கேவலம் பாருங்க, பாசை குத்தி விட்டு அனுப்பிவிட்ருக்கேன். ஸோ அவர் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் அடுத்து நம்ம ஓபிஎஸ் வருவோம். ஓபிஎஸ் வந்து ரொம்ப கொலகாண்டாயிட்டார். என்னடா குஜராத்தில் வீடு பார்த்து அமித்ஷாவை கரெக்ட் பண்ண பார்த்தோம், அதுவும் முழுசாக நடக்கலை. பையன் அங்கே தங்க வச்சு பல லாபிகள் பண்ணி பார்த்தோம். டெல்லியில் போய் சந்திக்க பார்த்தோம், பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து அனுமதி தரலை. அமித்ஷாவும் முதல்லலாம் கூப்பிட்டு எப்பயாவது சந்திப்பார். இப்போ அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தால் கூட நம்ம அவ்வளோ கேவலம் ஆயிட்டோமா? புரட்சித் தலைவி காலத்தில் முதலமைச்சராக இருந்தோமே, புரட்சித் தலைவின் செல்ல பிள்ளையாக இருந்தோமே, புரட்சித் தலைவி நம்மளை முதல முதலமைச்சராக வச்சு அழகு பார்த்தாரே, அவர் வந்த உடனே ஜெயிலேருந்து வந்தோடனே நம்ம அந்த பதவியை கொடுத்தோமே, அவ்வளோ நம்பிக்கையான ஆளாக இருந்தோமே, நம்மையே இவர்கள் சந்திக்க மறுக்கிறார்களேன்னு சொல்லி உள்ள மனசுக்குள்ள ஆறா காயங்களோடு சுற்றிக்கிட்டு இருக்கார் ஓபிஎஸ். இப்போ கடைசியாக கெஞ்சி கூத்தாடி இவர்கிட்ட கேட்டு பார்த்தாரு, இவரும் சந்திக்கவில்லை அப்படின்னோடனே ஒரு முடிவு பண்ணிட்டார். என்னென்னா, லைட்டாக அதுக்கு தான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு பிட்டை போட்டது. என்ன அப்படின்னா, விஜய் அருமையாக அரசியல் செய்கிறாரு, விஜய்க்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, விஜய் வந்து பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார் அப்படின்லாம் சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, விஜய் கூட போய் அதிமுக ரெண்டாக பொழந்த மாதிரி காமிச்சு விஜயோட போய் டையை போட்டு ஒரு முப்பது நாற்பது சீட்டை வாங்கிடுவோம், வாங்கி பரவலாக நாம் தென் மாநிலங்கள்லேயும் பல இடத்துல போட்டி போட்டு ஒரு வலுவான வாக்கு வங்கியை நாம் உருவாக்கி விடலாம். விஜய் ஆட்டையை போட்டு அதிமுக ஆட்டையை போட்டு பிஜேபிக்காரன் சாப்பிடணும்னு பார்க்குறான், நம்மளை அதிமுகவில் சேர்க்க மாட்டான்றான் அப்படின்றதுனால அதை நீ ஆட்டையை போட்டு காண என்னையும் சேர்த்து ஆட்டையை போடு, அந்த கடையில் என்னையும் வேலைக்கு சேர்த்துக்கன்னு இபிஎஸ் கேட்குறாரு. அவருக்கு தமிழ்நாட்டை காப்பாற்றணும், இல்லை தமிழகத்தை ஆட்டையை போடுறதுக்கு பாஜக வரான் அவனை எதுக்கணும்ல தான் கிடையாது. அவர் ஓபிஎஸ்க்கு என்ன அப்படின்னா, என்னையும் சேர்த்துக்க, அந்த திருட்டு கும்பலோட என்னையும் சேர்த்து அந்த கொள்ளை திட்டத்தில் நானும் வந்துடுறேன்னா, சேர்க்கலை அப்படின்னா நான் வந்து உங்களை கவுத்திட்டு இன்னொருத்தனை போய் ஆட்டையை போட்டு அவன்கிட்ட ஒரு முப்பது நாற்பது சீட்டு வாங்கி நான் நிற்பேன், அப்போ உங்கள் ஓட்டை உடைப்பேன், நீ ஜெயிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவை ஓபிஎஸ் எடு எடுத்திருக்காருன்ற மாதிரி என்னென்னு எடுத்திருக்கோன்னு சொன்னாலும் சோறு போட மாட்டாங்க, அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க. அதனால் என்னென்னா, விஜயை புகழ்ந்து பத்து நாளைக்கு முன்னாடி பேசியதற்கு காரணம் இதுதான். ஆனால் ஓபிஎஸ்ஸை விஜய் சேர்த்துக்குவார். ஆனால் என்ன கண்டிஷன் அப்படின்னா, முதலமைச்சர் நான் தான், எவனும் முதலமைச்சர் ஆக போகிறதே கிடையாது. ஏன்னா ஏழு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாலே பெருசு, ஏன்னா வந்தால் தானே. ஸோ ஓபிஎஸ் என்ன பண்ணுவார்னா, பழம்பெரும் அரசியல்வாதி, அவர் என்ன பண்ணுவார் டப்புன்னா, அப்படியா தலைவா நீங்கள் யாருங்க, நீங்கள் முதலமைச்சர், இந்த கூட்டணி ஜெயிச்சா நீங்கள் தான் முதலமைச்சர், ரெண்டு சீட்டு வராங்களா அஞ்சு சீட்டு வராங்களா வேறு விஷயம். முதலமைச்சர்ன்ற உடனே உடனே என்ன பண்ணாங்கன்னா, ஒரு முப்பது நாற்பது சீட்டை கொடுத்து அதில் ஒரு பெர்சன்டேஜ் ஓட்டை வாங்கி தான் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு மனிதராக மாறி விடுவார். எனக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்குது, ஒழுங்கா நீ ஏடிஎம்கே என்னை சேர்த்துக்கோ இல்லைன்னா நான் காலி பண்ணிடுவேன்ற மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுது. எப்படியோ யார் யாரோட சண்டை போட்டாலும் சரி, அழிவு பிஜேபி தான். பிஜேபி இங்கே கால் ஊன முடியாது அப்படின்றத இந்த சமிக்கைகள்லாம் காட்டுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஓபிஎஸ் சேர்க்கலைன்னா சத்தியமாக ஓபிஎஸ் தனியாக நிற்பார், அதுவும் விஜயோட சேர்ந்து. அது இப்போதே பேச்சுவார்த்தை முடிந்து விட்டது. ஏடிஎம்கேல சேர்க்கணும், ஏடிஎம்கேல சேர்க்கலை அப்படின்னா நான் வந்து யாராக இருந்தாலும் ஆப்படிச்சிருவேன் அப்படின்னு சைலண்ட்டாக அமாவாசை மாதிரி கை கட்டிட்டு, ஐயா உங்களை கொண்டுருவேன் ஐயா, பார்த்துங்க, நீ சேர்க்கலைன்னா அவங்க உயிரோடு இருக்க மாட்டீங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு ஒரு முன்னெடுப்பை, அரசியல் முன்னெடுப்பு, நான் கொண்டுருவான்றது உயிரை வாங்குறதுக்கு இல்லை, அரசியல் ரீதியாக அழித்து விடுவதற்கான வேலைகளை துவங்குவதற்கு இபிஎஸ் ஒரு பிளானை போட்டு காய் நகர்த்திட்டு போயிட்டுருக்காரு. அவர் கூட இருந்த மூத்த தலைவர் சில பேர், ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அஞ்சாறு பேர் இல்லை பத்து பேர் இருக்காங்க. இவர்களை கொண்டு போய் அப்படியே கூட்டணின்ற பேரில் விஜயோட சேரப்போகிறாங்க. இதை தானே ஓப்பனாக சொல்ல முடியாத ஓபிஎஸ் என்ன பண்ணுறாருன்னா, பழைய மூத்த தலைவரான பண்ருட்டி ராமச்சந்திரனை விட்டு என்ன பண்ணுறாருன்னா, பாஜகவை கழுவி கழுவி ஊற்றுற மாதிரி, பாஜகவோட ஓபிஎஸ் இருந்தால் ஓபிஎஸ் விளங்க மாட்டார், பாஜக விளங்க மாட்டார் அப்படின்ற மாதிரியான ஒரு இதை பரப்பி விட்டு அதையெல்லாம் நம்ம மீடியாக்கள் எல்லாம் கார்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பாஜக ஜெயிக்காது அப்படின்ட்டு இன்னொரு பே இதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா பண்ருட்டி ராமச்சந்திரன், போட்டியே திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் இடையில தான், இதில் பாஜக அதிமுகலாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு பிட்டையும் போட்டு விட்டுருக்காரு. இதுதான் வந்து இது வந்து ஓபிஎஸ்க்கு சாதகமாக ஆதரவாக பண்ருட்டி ராமச்சந்திரன் ராமச்சந்திரன் சொன்ன ஒரு தகவலாக நம்ம இதை எடுத்துக்கலாம். அதற்கு அந்த பக்கம் வந்து சம்மதம் வந்துடுச்சு, கொஞ்சம் காசை நீங்கள் கொஞ்சம் போடுங்க நான் கொஞ்சம் போடுறேன் அப்படின்னு போட்டு திமுகவை இது பண்ணுறோன்ற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்து கடைசியில் அதிமுக பிஜேபியை ஒழிச்சு கட்டிடுவாங்க. ஆனால் பிஜேபி போடுற கணக்கு என்னென்னா, விஜயை தனியாக பிரித்து கிறிஸ்டின் ஓட்டையும் மைனாரிட்டி ஓட்டையும் கொஞ்சம் வாங்கிட்டா திமுக உடஞ்சி போயிடும்னு அவங்க நினைக்கிறாங்க. மொத்தத்துக்கு இபிஎஸ் இந்த பக்கம் ஓபிஎஸ் இந்த பக்கம் வந்தால் யார் முடிஞ்சு போவா? பிஜேபியும் தி அதிமுகவும் முடிஞ்சு போயிடும். ஸோ இதுதான் நடக்க போகுது. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்து என்ன அரசியல் என்ன மாற்றங்கள் வருது அப்படின்னு பார்க்கலாம். இனி அடிக்கடி ஜி நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவார். அப்போ ஓபிஎஸோட காய் நகரத்தில் என்ன அவருக்கு ஓபிஎஸை கொண்டு போய் திருப்பி கோர்த்து விட்றாங்களா அந்த வண்டியில், ஏடிஎம்கேன்ற வண்டியில், இல்லை அனாமதா தெருவில் விட போகிறாங்களா, அவர் வந்து பிஜேபி தெருவில் விட போகிறாரான்றது விரைவில் தெரிஞ்சிடும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.